Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்றைக்கி என்ன வீடியோன்னு கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அம்மா அப்பாவோட 60வது கல்யாண வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் ரீல்ஸ் ஷார்ட்ஸ் போட்டிருந்தப்போ நிறையா பேர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, எந்த கோவில், எந்த ஊர், அதுக்கப்புறம் கோவிலில் எவ்வளோ பேமெண்ட் பண்ணீங்க, எவ்வளோ செலவாச்சு, அப்புறம் ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு ஏகப்பட்ட கமெண்ட்ஸுங்க. கிட்டத்தட்ட 3 மில்லியனுக்கு மேலே அந்த வீடியோ வந்து ரீச் ஆச்சு. ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் எல்லாம் எங்கே பண்ணீங்க, எப்படின்னு எல்லாமே கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் பதில் கொடுத்துடலாம் இந்த வீடியோவில் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆக்சுவலாக அம்மா அப்பா பார்த்திங்கன்னா 60வது கல்யாணம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை, வேணாம் வேணான்னே சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா 60வது கல்யாணம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பயங்கர கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. சில பேர் வந்து மினிமமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் அளவாக ஃபேமிலி மட்டும் ஒரு 4 பேர்னா 4 பேர் மட்டும் போய் பண்ணிடுவாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து வேணாம், எதுக்கு போய் பண்ணிட்டு வேணானே சொல்லிட்டு இருந்தாங்க 2 பேருமே. நான் தான் ஃபோர்ஸ் பண்ணி, ஏன்னா நான் ஒரே பொண்ணு அப்படிங்கிறனால நான் தான் கண்டிப்பாக பண்ணி வைக்கணும். குழந்தைங்க தானே 60வது கல்யாணம்லாம் அம்மா அப்பாவுக்கு பண்ணுவாங்க. ஸோ அதனால் கம்பல்சரியாக பண்ணியே ஆகணும்னு ஃபோர்ஸ் பண்ணி பண்ணணும். அப்பாவுக்கு 60 அப்படிங்கும்போது இந்த கொரோனா பீரியட் அப்போல்லாம் கோவிலில் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்க்கு எதுவுமே அலௌடு இல்லை. ஸோ இந்த 60வது கல்யாணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா 65 வயசு வரைக்குமே பண்ணலாமாமா. நாங்கள் ஃபஸ்ட் நினச்சிருந்தோம் அந்த 60 வயசு வந்த இதில் தான் பண்ணணும் அப்படின்னு. பட் 65 வயசு வரைக்குமே தாராளமாக பண்ணலான்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ இந்த கல்யாணம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அப்பாவுக்கு வந்து 63 வயசு. ஸோ அந்த டைம் பீரியடில் தான் இவங்களை கன்வின்ஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி பண்ணியாச்சு. சரி, ஃபஸ்ட்டு நாங்கள் வீட்டளவு மட்டும் போய் பண்ணலான் இருந்தோம்.
நான் தான் சரி கொஞ்சம் நெருங்கணும்னு மட்டும் கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அளவாக மட்டும் கூப்பிட்டோம், ஃப்ரெண்ட்ஸ் மட்டும், அப்புறம் சொந்தக்காரங்க 2-3 பேர் மட்டும்தான் கூப்பிட்டோம். பெரிய அளவில் பண்ணல, ஏன்னா அவங்களுக்கு அதில் விருப்பம் இல்லை. நிறைய பேர்த்துக்கு கூப்பிட்டு பண்ண வேணாம், அளவாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் எங்கே பண்ணலாம் அப்படிங்கும்போது 60வது கல்யாணம் அப்படின்னாலே மோஸ்ட்லி எல்லாருமே திருக்கடையூரில் தான் பண்ணுவாங்க. பட் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஸ்ரீ காலகாலேஸ்வரர் கோவில், கோவில்பாளையத்தில் இருக்கு இல்லைங்களா, நம்ம கோயம்புத்தூர் கோவில்பாளையமில் ஸ்ரீ காலகாலேஸ்வரர் கோவிலில் தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். அங்கே நம்ம திருக்கடையூரில் பண்ணுற அளவுக்கு இங்கே வந்து உங்களுக்கு அதே அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த கோவிலையும் பண்ணிகிட்ருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட டெய்லியுமே பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு 4 கல்யாணமாவது நடக்குங்க. ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்க, எல்லாமே அவங்களே பார்த்துப்பாங்க, நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. என்னென்னா ஃபுட்டு வந்து உள்ளே அலோடு இல்லை, நம்ம வெளியில் ஹோட்டலோ இல்லை நம்ம எங்கேயாவது மண்டபம் புக் பண்ணி தான் நம்ம போய்க்கிற மாதிரி இருக்கும். சப்போஸ் நிறைய பேர்த்த கூப்பிட்டீங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஹோட்டல் போயிட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எப்படின்னா இதை நீங்கள் புக் பண்ணுறது வந்து ஒரு 1 or 2-3 மந்த்ஸ்க்கு முன்னாடியே புக் பண்ணிக்கணுங்க. ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே டேரெக்டாக நாங்கள் கோவில் போயிட்டு இப்படி அப்பாவோட நட்சத்திரம் என்னவோ அந்த நட்சத்திரத்தில் தான் வந்து புக் பண்ணுவாங்க. அந்த டேட்டில் நமக்கு எந்த டேட் ஓகேவாக இருக்கோ அதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து பேமெண்ட் பார்த்திங்கன்னா 7000 வாங்கினாங்க. கோவிலுக்கு வந்து நம்ம 7000 ரூபாய் கட்டணும்.
எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்களே ரெடி பண்ணிடுவாங்க. அந்த 7000லேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ரெடி பண்ணிடுவாங்க. நம்ம என்னென்ன கொண்டு போகணுன்னா கழுத்துக்கு தேவையான மாலை, அதுக்கப்புறம் புது ட்ரெஸ்ஸு, தாலி, அதுக்கப்புறம் சாமிக்கு நம்ம மாலை கொடுப்போம் இல்லைங்களா, இது மட்டும் நம்ம கொண்டு போனால் போதும். மற்ற பொருள் எல்லாமே அவங்களே ரெடி பண்ணிடுவாங்க. அப்புறம் நீங்கள் தட்டத்துக்கு ஏதாவது ரெடி பண்ணிங்கன்னா அதை நீங்கள் தட்டத்துக்கு கொண்டு போய்க்கலாம். மற்றபடி நாங்கள் எக்ஸ்ட்ராவாக எதுவும் கொண்டு போகலை. அதுக்கப்புறம் அங்கே ஐயருக்கு வந்து நம்ம பிரியப்பட்டு ஏதாவது அமௌண்ட் கொடுக்கணுன்னா நம்ம கொடுத்துடலாம். மற்றபடி வேறு எந்த செலவுமே அவங்களுக்கு கிடையாதுங்க. அப்புறம் நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போகிறவங்கள பொறுத்து உங்களோட ஃபுட் செலவு மட்டும் இருக்கும். ரொம்ப நல்லாவும் சிறப்பாகவும் பொறுமையாக நிதானமாக பண்ணி கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ்க்கு மேலேயே, 3 மணி நேரம், 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் எனக்கு கரெக்டாக தெரில, 2 ஹவர்ஸ் மினிமம் இருக்குங்க. ஃபுல்லாக இதெல்லாம் பண்ணி முடித்து எல்லாம் முடியறதுக்கு 2 மணி நேரம் ஆகும். ஸோ அங்கேயே கோவில்லே காலையில் 6 மணி முகூர்த்தமும் இருக்குது, 8 மணி முகூர்த்தம் இருக்குது. நாங்கள் பண்ணது வந்து 8 மணி டைமில் பண்ணோம். ஏன்னா குட்டீஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வரணும், அதுக்கப்புறம் எல்லோரும் தூரமாக இருந்து வரணும் இல்லையா. ஸோ அதனால் 6 மணினா ரொம்ப ஏர்லியராக ஆயிரும், எல்லோரும் கிளம்பி வரணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் 8 மணி டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். நாங்கள் நினச்ச மாதிரியே எல்லாமே சிறப்பாக பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ நீங்களும் வந்து உங்கள் அம்மா அப்பாவுக்கு பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. 60 பண்ணலைன்னாலும் 65 வரைக்கும் நீங்கள் 60வது கல்யாணம் தாராளமாக பண்ணலாம். இது வந்து கோவிலில் இருக்க ஐயரே சொன்னாங்க.
2-3 பேர் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கே தெரியும். ஸோ இப்போ 70வது கல்யாணம், 80வது கல்யாணம் அந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் போயிருந்த டைமில் பார்த்திங்கன்னா 80வது கல்யாணம் கூட எங்களுக்கு பக்கத்துலேயே அங்கே ஒருத்தவங்களுக்கு நடந்துட்டு இருந்தது. ஸோ ஏன்னா இது வந்து எல்லாத்துக்குமே இந்த பாக்கியம் கிடைக்காது. ஏன்னா யாராவது ஒருத்தர் இருப்பாங்க, இல்லை இல்லாமல் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு இருக்கும். இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா இருந்தும் இந்த மாதிரி விஷயங்கள் தெரியாமல் கூட நிறைய பேர் இருக்காங்க, இந்த மாதிரி பண்ணுவாங்களா அப்படின்னு கூட. ஸோ அதனால் உங்கள் அம்மா அப்பா இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பண்ணி வைங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம குடும்பத்துக்கும் சரி, குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. நாங்களும் பார்த்திங்கன்னா தாலியெல்லாம் கட்டி கல்யாணம் முடிஞ்சுது. கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் நார்மலாக ஒரு பொண்ணு மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணால் எப்படி இந்த தாலியில் பொட்டு வைக்கிறது, பூ வச்சு விடுறது, அந்த மாதிரி நெத்தி வகுடில் வந்து பொட்டு வைக்கிறது, அந்த மாதிரி எல்லாமே ஐயர் வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருந்தார். இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா பண்ணாங்க. அடுத்த சீன் வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்யாணம் முடிஞ்சால் மாலை மாற்றுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மாலை மாற்ற சொல்லியிருந்தாங்க 3 தடவை. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா அம்மா அப்பா 2 பேருமே மாற்றி மாற்றி மாலை மாற்றிக்கிட்டாங்க. ஸோ அதுலேயும் அங்கே ஐயர் வந்து காமெடி பண்ணிவிட்டு நல்லா எல்லாம் கலகலன்னு பேசிட்டு நல்லா இருந்துச்சு. ஸோ இது மாலை மாற்றி எல்லாம் முடிஞ்சது. முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுற்றி வர நம்ம சாமியெல்லாம் கும்பிடுவோம். ஸோ சாமி கும்பிட்டு வரவங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம ரிட்டன் கிஃப்ட் ரெடி பண்ணோம் இல்லையா, ஸோ அதெல்லாம் கொடுத்து ஃபோட்டோலாம் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது நாங்களே வந்து கேமரா இருக்கு இல்லையா, கேமராவில் வீடியோவும் ஃபோனில் ஃபோட்டோஸும் எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் லைவ் இருந்துச்சு. அப்போவே நான் லைவ் போட்டிருந்தேன். ஸோ அந்த ஃபோனில் வந்து ஒரு ஃபோனில் வந்து லைவ் போட்டிருந்தோம். ஸோ அப்போவே இது வந்து ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கும் இல்லையா, ஸோ அதனால் சரி ஓகே லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு நான் சொன்ன மாதிரி சாமியெல்லாம் கும்பிட்டு வந்தாங்க. அப்புறம் வந்த எல்லாருமே வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். முக்கியமாக வந்தவங்களுக்கு கொடுத்த ரிட்டன் கிஃப்ட் நான் சொன்னேன் இல்லையா, அந்த ரிட்டன் கிஃப்ட்ஸ் வீடியோ வந்து ஒரு 3 மில்லியனுக்கு மேலே போயிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சூப்பராக இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. So அது எப்படி பண்ணீங்க என்னெல்லாம் கேட்டீங்க. ஸோ பொதுவாக வந்து ஃபங்க்ஷன் அப்படின்னாலே எனக்கு வந்து ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் நம்மளே பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்குமே அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப திங்க் பண்ணுவேன். ஏதாவது யூஸ்ஃபுல்லாக கொடுக்கணும், சும்மா கொடுத்தோங்கிற பேரில் கொடுக்கக்கூடாது அப்படின்னு எப்போவுமே என் மைண்ட் செட் இருக்கும். ஏன்னா அதை பார்க்கும்போது நான் அவங்களுக்கு நம்ம ஞாபகம் இருக்கும் இல்லையா, ஸோ இது வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்புறம் தான் அம்மாவும் அம்மாவோட ஃப்ரெண்டும் டிசைட் பண்ணி குடம் கொடுக்கலாம், வெள்ளி குடம், சாரி என்னது சில்வர் குடம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரி சில்வர் குடம் ஓகே, சும்மா குடம்னு கொடுக்கறதுக்கு அதில் எதாவது டெக்கரேட் பண்ணி அதுக்குள்ளே ஏதாவது திங்ஸ் போட்டு கொடுத்தா நல்லாயிருக்குமே அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ அந்த குடத்துக்குள்ளே வளையல், ஸ்வீட்டு, மிக்சரு, மஞ்சக்கயிறு, பூவு, வெத்தலை பாக்கு, அதுக்கப்புறம் ஒரு பேக் மாதிரி வச்சு அதில் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருந்தேன். வேறு ஏதோ ஒரு மிக்சி, சாத்துக்கொடி, அந்த மாதிரி நிறைய திங்ஸ் போட்டு அந்த கோல்டன் இதில் வந்து ரேப் பண்ணி, ஸோ அதுக்கு ஒரு ரோஸ் வச்சு லேஸ் போட்டு அழகாக எனக்கு பிடிச்ச மாதிரி நான் டெக்கரேட் பண்ணிட்டேன். அது எல்லாருமே ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அது வந்து ஒரு 20-25 பீசஸ் வந்து நான் ரெடி பண்ணியிருந்தேங்க. அது வந்து எல்லாத்துக்குமே கொடுத்தோம். அதுவும் செம ஹாப்பி. அது மட்டும் இல்லாமல் அம்மா அப்பா வந்து பணம் வச்சு கொடுத்தாங்க எல்லாத்துக்கும். 100 100 ருபீஸ் புது நோட்டு வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் கொடுத்தாங்க. இந்த 60வது கல்யாணம் ரொம்ப சிறப்பாக நினச்ச மாதிரி, நினச்சதை விட ரொம்ப நல்லா முடிஞ்சுது. நான் சொன்ன மாதிரி நீங்களும் கண்டிப்பாக உங்கள் அம்மா அப்பாவுக்கு இல்லை உங்கள் ரிலேஷன்ஸில் யாராவது இந்த ஏஜில் இருக்காங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு இப்போ தெரிய வந்துருச்சு, இன்னும் தெரியாதவங்க இருக்காங்க. ஸோ அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். நீங்கள் 60வது கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக இங்கே கோவில்பாளையமில் இருக்க ஸ்ரீ காலகாலேஸ்வரர் கோயிலே நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் எங்கேயும் போய் அலைய வேணாம், லாங்காகவும் நீங்கள் போகணும்னு கிடையாது. ஸோ இந்த 60வது கல்யாண வீடியோ எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சதா? ஸோ இதுலேயும் கண்டிப்பாக நிறைய பேர் கொஷின்ஸ் கேட்பீங்க. கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட போட அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் வரும். ஸோ இப்போ அம்மா அப்பாவோட கல்யாணம் முடிஞ்சிச்சு. பார்த்திங்கன்னா எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துட்டோம். ஸோ எடுத்துகிட்டு ஃபைனலாக வந்து ஹோட்டலில் போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கேயே வந்து பக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருந்தது. ஸோ அங்கே போயிட்டு டேரெக்டாக எல்லாருமே சாப்பிட்டு அவங்கவுங்க கிளம்பிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.